அனைவருக்கும் வணக்கம். ஒரு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஐயா ஸ்டாலின் அவர்களோட ஒரு ஸ்கீமை வந்து நம்ம பார்த்துருந்தோம். ஆக்சுவலாக ஓரணியில் தமிழ்நாடு, நலம் காக்கும் தமிழ்நாடு என்னென்னமோ கொண்டு வந்திருந்தாங்க. அதில் இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் இந்த ஓடிபி கேட்ட விஷயம், அதுக்கப்புறமா வந்து மக்கள்கிட்ட வந்து ஃபோன் நம்பர், ஆதார் கார்டு என்னென்னமோ கேட்ட விஷயத்தை வந்து கோர்ட்டு வந்து தலையிட்டு, அதாவது வந்து அதிமுக தரப்புலேருந்து ஒரு வழக்கை தொடுக்கிறாங்க, இது வாங்கக்கூடாதுங்கிறது வந்து. அதை தாண்டி வந்து திமுகலேருந்து வழக்கறிஞர் வில்சன், ராஜ்யசபா, இவங்க என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் வந்து ஒரு இடைக்கால தடை வாங்குறாங்க. அதாவது வந்து அதிமுக தடை வாங்குறாங்க. அந்த தடையை எதிர்த்து திமுக தரப்புலேருந்து வில்சன் அவர்கள் முறையிடுறாங்க. என்னென்னா, இதை வந்து இந்த இடைக்கால தடையை வந்து உடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுடைய ரேலி, அதாவது அதிமுக திமுகவோட ஓரணியில் தமிழ்நாடு ஓடிபி வாங்குற விஷயத்தை செயல்படுத்த விடணுங்கிறது ஒரு விஷயம். அப்போ இது போயிட்டு இருந்த டைமில் நேற்று வந்து கோர்ட்லேருந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னென்னா, ஒரு செருப்படி மாதிரி ஒரு பதில். அதாவது என்னென்னா, இல்லைப்பா அதெல்லாம் கொடுக்க முடியாது, இந்த தடையெல்லாம் நீக்க முடியாதுங்கிறது வந்து ஒரு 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 ஸ்டேட்மெண்ட்டாக ஒரு ஜட்மெண்ட்டாக கொடுத்துட்டாங்க. இது கொடுத்து முடிச்சதுக்கப்புறமா தான் லாஸ்ட் கொஞ்ச நாளாக ஒரு ஃபோட்டோ வந்து சர்க்குலேட் ஆகிட்டுருக்கு. அதாவது இந்த ஓரணியில் தமிழ்நாட்டில் இந்த ஓடிபி வாங்கினது மட்டும் கிடையாது, அதை தாண்டி இன்னொரு பெரிய சம்பவம் இருக்குது. அது என்னென்னா, வீட்டில் காதல் ஜோடிகள் இருப்பாங்கல்ல, முக்கியமாக அதாவது என்னென்னா, இது சொல்லுவாங்க, இதெல்லாம் சின்ன பிள்ளைங்களுக்கு பயனடையக்கூடிய விஷயம், நீ ஏன்ப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அந்த ஃபோட்டோவை நான் காணிக்கிறேன், இந்த டிஸ்பிளேல நான் ஆட் பண்ணுறேன். அதாவது எப்படின்னா, ஒரு கார்ட்போர்டு, ஒரு சின்ன ஒரு நோட் புக்கு, ஒரு பென்னு, அதை தாண்டி வந்து ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கு, அதை தாண்டி அந்த இதெல்லாம் இருக்குல்ல, ஒரு வாட்ச். அந்த வாட்சில் என்னென்னா, இப்போ நம்ம வாட்ச் போட்டிருக்கோம்னா உள்ளே வந்து பிராண்ட் இருக்கும், டயல் இருக்கும், முள் ஓடிட்டு இருக்கும். இங்கே எப்படி தெரியுமா, கார்ட்போர்டில் ஐயா ஸ்டாலின் அவர்களோட முத்திரை ஒரு பெரிய படம், பேகு, ஒரு பேக்கில் அவரோட முத்திரை ஒரு பெரிய படம், வாட்சுக்குள்ளே அவரோட படம், அதை தாண்டி ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கு, அதில் ஒரு பெரிய படம், இதையும் தாண்டி இந்த ஒரு கொடை. அதாவது இதை நான் எப்படி வர்ணிக்கிறேன்னு அடுத்தது போகலாம். ஒரு கொடை, ஒரு வாட்சு, ஒரு கார்ட்போர்டு, ஒரு நோட் புக்கு, ஒரு பென்னு, ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக்கு. அதாவது எப்படின்னா, காதலர்கள்லாம் அதை தாண்டி ஒரு விஷயத்தை மிஸ் பண்ணிட்டேன். அதாவது என்னென்னா, ஸ்டாலினோட முத்திரை பதித்த ஒரு கவரில் ஒரு 5000 ரூபாய் பணம். அதாவது என்னென்னா, வீட்டில் பொம்பளை பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க, பொம்பளை பிள்ளைங்க, ஆம்பளை பிள்ளைங்க, இவங்கெல்லாம் லவ் காதல் பண்ணுறவங்க, இந்த மாதிரி ஜோடிகள் இருப்பாங்க. இந்த மேக்கப் செட்டெல்லாம் தூக்கிட்டு போகிறதுக்கு அவங்களுக்கான ஒரு பேகு, காதல் கடிதம் எழுதுறதுக்கு ஒரு நோட் புக்கு, அதை வடிவமைச்சு எழுதுறதுக்கு ஒரு பென்னு, அதாவது ஸ்டாலினோட முத்திரை பதித்தது. அதுக்கு அடுத்தது அவங்கள கூட்டு போய் ஊர் சுற்றுறதுக்கு ஒரு பைக்கு, அந்த கார்ட்போர்டில் அந்த பெண்ணை நோட் புக்கை வச்சு எழுதுறதுக்கு ஒரு கார்ட்போர்டு, பேகு, வாட்சு, அந்த பையனுக்கோ பொண்ணுக்கோ நீங்கள் யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு பரிசளிக்கிறதுக்கு ஒரு வாட்சு. அந்த ஸ்கீமில் இளைஞர்களை கவர் பண்ணுறதுக்காக கொடுத்தாங்க. நீ என்ன வேணாலும் ஜாலியாக இருந்துக்கோப்பா, நீ எங்கே வேணாலும் போட்டுக்கோ, என்ன வேணாலும் லைக் வந்து நான் சொல்கிறது என்னென்னா, ரூம் போட்டுக்கோ, அதுக்கு ஒரு 5000 ரூபா தரேன். அதாவது என்னென்னா, கொச்சத்தனமாக நான் ஏன் வந்து இதை காதல் ஜோடிகளுக்காக சேர்த்து பேசுகிறேன்னா, ஒரு சின்ன பையனுக்கு 5000 ரூபா வச்சா என்ன பண்ணுவான்? ஒரு நோட் புக்கு கொடுக்குறீங்க, சரி ஓகே. ஆக்சுவலாக இதெல்லாமே பள்ளிகளில் கொடுக்குறத தாண்டி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா லஞ்சமாக மக்களுக்கு கொடுக்குறாங்க. இது யாருக்கு கொடுக்குறாங்கன்னா இளைஞர்களுக்கு முக்கியமாக கொடுக்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, முக்கியமாக இளைஞர்கள் கையில் பெரும்பாலான மக்கள்கிட்ட இது போகும்போது நான் அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த விஷயத்த காதல் ஜோடிகளாக நான் சித்தரித்து கொண்டு போகிறேன். நான் இது வந்து இது பயனடைக்கக்கூடியது. ஒரு பைக்குனா ஒருத்தன் 4 இடத்துக்கு போவான், ஒரு பேக்குனா ஒரு பையன் வந்து ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போவான், ஒரு பெண்ணுனா எழுதுறதுக்கு யூஸ் ஆகும், ஒரு கார்ட்போர்ட்னா எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு வரைகிறதுக்கோ எதுக்காவது யூஸ் ஆகுங்கிறது வந்து அப்படியும் வர்ணிக்கலாம். ஆனால் இது கொடுக்கப்பட்டது யாருக்குன்னா இளைஞர்களுக்கு. முக்கியமாக எதுக்குன்னா ஓட்டை கவர்றதுக்காக, இளைஞர்களோட ஓட்டை. அதாவது என்னென்னா, திரு விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பித்ததுக்கப்புறமா இந்த யங்ஸ்டர்ஸோட ஓட்டு அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்னு இவங்களை கவர்றதுக்காக என்னென்ன கீழ்த்தரமான வேலைகளை இந்த அளவு பண்ண முடியுமோ பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம திமுக அரசாங்கம். ஒட்டு மொத்தமாக கணக்கு போட்டிங்கன்னு வைங்களேன், கிட்டத்தட்ட 1,25,000 ரூபா வருது. ஒரு ஸ்ப்ளெண்டர் பைக் நீங்கள் இன்றைக்கி புது பைக் வாங்கினாலும் மினிமம் ஒரு 1 லட்ச ரூபா வரும். சாரி, இன்னொரு விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். ஒரு phone Samsung Galaxy A06 5G phone இதில் இன்க்ளூடடு. அந்த ஃபோனோட மதிப்பே கிட்டத்தட்ட 20,000 ரூபா வருது. பைக்கோட மதிப்பு ஒரு 80-90,000 ரூபா போடுங்க, ஒரு 1,10,000 ரூபா. இந்த பென்னு, பேகு, கொடை அது இதெல்லாம் சேர்த்து மொத்தமாக கூட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாவுக்கு ஒரு நபர் கொடுத்துருக்காங்க. இது எந்த தொகுதியிலனா திருவிக்கா நகர் தொகுதி மக்களுக்கு சப்ளை பண்ணியிருக்காங்க. ஓரணியில் தமிழ்நாடு நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே வெறும் ஓடிபி கேட்டானுங்கன்னு மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுமே தவிர லஞ்சமாக 1,25,000 ரூபாய் மதிப்பிலான இந்த வவுச்சரை கொடுத்துருக்காங்கிறது யாருக்குமே தெரியாது, எந்த மக்களுக்கும் தெரியாது. ஜஸ்ட்டு ஃபோட்டோவை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் விட்டுட்டீங்க. ஏதோ இந்த ஃபோட்டோவில் கார்ட்போர்ட் இருக்குது, கொடை இருக்குது, வாட்ச் இருக்குது, ஃபோன் இருக்குங்கிறத நீங்கள் விட்டுட்டீங்க. ஆனால் இதுக்கு பேக்கில் இருக்கிறது என்னென்னா, அதாவது ஒரு காலம் வரைக்கும் போன எலெக்ஷன் வரைக்கும் 1000 ரூபா, 2000 ரூபா, 3000 ரூபா, அதிகபட்சம் 5000 10,000 வரைக்கும் ஓட்டுக்கு காசு கொடுத்தாங்க. ஆனால் இன்றைக்கி கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நபருக்கு காசு கொடுக்குறாங்கன்னு வைங்களேன். சும்மா கால்குலேட் பண்ணி பாருங்கள், 10 பேருக்கு நீங்கள் கணக்கு போட்டாலே 1,25,000 ரூபா வருது. ஒரு தொகுதியில் எத்தனை பேர் இருப்பாங்க? கிட்டத்தட்ட 100 பேர் நீங்கள் கணக்கு போட்டாலே 1.25 கோடி ரூபா வருது. குறைஞ்சது ஒரு 50,000 பேருக்கு இந்த வவுச்சரை இவங்க கொடுக்குறாங்கன்னா 1000 பேருக்கு, 2000 பேருக்கு, 10,000 பேருக்கு அதோட மதிப்பை மட்டும் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட அந்த ஒரு தொகுதிக்கு ஒரு 100-150 கோடி ரூபாய் இந்த அன்பளிப்பை கொடுக்கறதுக்கு மட்டும் இவனுங்க செலவு பண்ணியிருக்கானுங்கன்னா, அதாவது பயப்பட்டானுங்க ஒரு விஷயம். ஏன் விஜயோட ஓட்டு, விஜய்க்கு ஓட்டு போயிருமோ, இல்லை ஏடிஎம்கேக்கு ஓட்டு போயிருமோ, இல்லை பிஜேபி ஓட்டு போயிருமோன்னு அது ஒரு பயம் ஒரு விஷயம். அதையும் தாண்டி மக்களுக்கு இந்த அளவுக்கு காசை அள்ளி கொடுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு ஆணவத்தில் எந்த அளவு பயமே இல்லாமல் நம்ம ஜெயித்திடலாம் அப்படின்னு ஒரு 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 பணத்திமிரில் ஆடுறாங்கன்னு மட்டும் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு யாரும் சும்மா கொடுக்க போகிறதில்ல. ஒரு விஷயம், ஒரு இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, if something is given free to you, you are a slave to him. அதாவது ஒரு விஷயம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாக கிடைக்குதுன்னா நம்ம அவனுக்கு அடிமையாக போகிறோம். அடிமையாகக்கூடிய ஒரு தருணத்துக்கு தான் அவன் தரான். நம்ம தெரியாமல் வாங்கிக்கிறோம். கொடுத்துட்டான், வாங்கிட்டோம். ஓட்டு போட்டிங்கன்னு வைங்களேன், நான் ஒரு மானஸ்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுட்டீங்கன்னு வைங்களேன், அவ்வளோதான். அடுத்த 5 வருஷம் நம்மளால் ஒரு வார்த்தை கூட கேட்க முடியாது.
ஒரு எம்எல்ஏ கிட்ட ஒரு பையன் கேட்குறான், ஐயா எங்கள் ஊருக்கு ரோடே வரலையா அப்படின்னு சொல்லிட்டு தான் மரியாதை கேட்குறான். ஓடுறா டேஷ்ன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாரும் இருக்கும்போது திட்டுறாரு அந்த பையனை. இது எந்த மாதிரி ஒரு அலட்சியமான ஒரு ஆட்சின்னு எனக்கு தெரில. கேள்வி கேட்குறது யாரும் இல்லை, கேள்வி கேட்டானே இது மாதிரி திட்டுறது. அதான் சொல்கிறேன்ல, இப்போ நான் இப்போ வந்து ஒரு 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 மக்களோட ஓட்டை கவர்றதுக்காக இந்த அளவு இத்தனை லட்சம் ரூபா ஒருத்தங்களுக்கு கொடுக்க ரெடியாக இருக்காங்கன்னா அது எதுக்காக? 1 லட்சத்தை போட்டு 1 கோடி சம்பாதிக்கிறதுக்கு. அதாவது 100 கோடி போடுறாங்கன்னா எத்தனை ஆயிரம் எத்தனை லட்சம் கோடி ரூபாய் இவன் சம்பாதிச்சிருக்கான், சம்பாதிக்க போகிறதுக்கான விதையை போடுறான்னு மட்டும் பார்த்துக்கோங்க. சிந்திச்சு வாக்களிச்சுக்கோங்க 2026. நன்றி, வணக்கம்.